மொத்தம் 6 வண்டிகள்.
என்ன நம்ம தான் போகணும், வாங்க போவோம். இப்படி போய்க்கிறோம் பைபாஸ்ல.
நம்ம கார் கொஞ்சம் முன்னாடி போகட்டும்னு
ஏண்டடி
சார். நீங்க பின்னாடில இருந்து சீட்டு வாங்குற மாதிரி பாத்துக்கோங்க சார். கடைசியில இருந்து சீட்டு வாங்கிட்டு வந்துருங்க. விட்ட போறாங்க, விட்டாச்சு, போகட்டும் போகட்டும், பேசாம இருங்க, போகட்டும். முதலாவதாக ஆட்டூர் ராமநாதன் அம்பலம் நினைவாக பிரதர்ஸ் பிராண்ட் மென்சுவார் மணிகட்டி மகாலிங்கம் இணைந்து போகட்டும். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு கூட ஒரு கார் போட்டோம். தற்பொழுது முதலாவதாக கருமொழி ஒயிட் ஸ்டார் இளைஞர்கள் கட்டளை, இரண்டாவதாக ஆட்டூர் ராமநாதன் அம்பலம் நினைவாக மணிகட்டி மகாலிங்கம் பிரதர்ஸ் பிராண்ட் மென்சுவார், மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பத்தி யாழினி நாச்சியார், நான்காவதாக சேயாதி கோட்டை பெரிய கரப்பர்துணை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக. தற்பொழுது ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி மடைக்கருப்பர் சுவாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி, ஆறாவதாக அல்லறை காளி துணை மாங்குடி பிரகாஷ் சதீஷ். அந்த பஸ் அங்கே ஒதுக்கிருங்கப்பா. பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 6 வண்டிகள். முதலாவதாக கருமொழி ஒயிட் ஸ்டார் இளைஞர்கள் அறக்கட்டளை. பசு கிடக்கு கவனம் சாரதிகள், பசு கிடக்கு கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி நவீன்.
மெதுவா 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 போய் ஏன் அவ்வளோ
இரண்டாவதாக ஆட்டூர் ராமநாதன் அம்பலம் நினைவாக பிரதர்ஸ் பிராண்ட் மென்ஸ்வர் CK மங்களம். ஓட்டி வருகின்ற சாரதி மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம்.
ஓடி ஓடி.
மூன்றாவதாக தயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. தற்பொழுது நான்காவதாக சாத்தம்பத்தி யாழினி நாச்சியார். ஐந்தாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மடைக்கருப்பர் சுவாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி. ஆறாவதாக அல்லறை சதி பிரகாஷ் பரணி சேரிகாத் ஐயனார் சீத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் சுந்தரபாண்டியன். நல்ல பெரிய ரோடு, சாரதியில் எவ்வளவு வேணாலும் விரசு ஓட்டிக்கிறீங்க. மாடு மறிக்க கூடாது, அறிவிக்க மாட்டேன். மாடு பரிசுன்னா பரிசு அறிவிக்க மாட்டேன், அறிவிக்க மாட்டேன். மாவட்ட சங்கத்தின் சார்பாக அன்போடு அறிவிக்கின்ற சாரதிகளுக்கு மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்ற மாடு அரிசினா யாரா இருந்தாலும் பேரை சொல்லியே சொல்லிடுவேன், பரிசு அறிவிக்க மாட்டேன். எவ்வளவு வேணாலும் விரசு ஓட்டிக்கிறேங்க.
மீண்டும் முதலாவதாக கருமொழி ஒயிட் ஸ்டார் இளைஞர்கள் அறக்கட்டளை. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக. மூன்றாவதாக ஆட்டூர் ராமநாதன் அம்பலம் நினைவாக பிரதர்ஸ் மென்சுவார் மணிகட்டி மகாலிங்கம் இணைந்து. நான்காவதாக புலிமலைப்பட்டி மடைக்கரப்பு சுவாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி அவர்களுடைய மாட். தற்பொழுது ஐந்தாவதாக மாங்குடி பிரகாஷ் பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்த். ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பட்டி யாழினி நாச்சியா. பைக் கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கிறப்ப மாடு குறைய கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறீங்க. போதும். முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
ஓடி ஓடி
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கருமொழி ஒயிட் ஸ்டார் இளைஞர்கள் அறக்கட்டளை. இல்ல இல்ல வந்துரும் அண்ணா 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 விடுங்க விடுங்க, அவங்க எப்போதும் எடுக்கிற கரெக்டா எடுத்துருவாங்க. கார் போட்டு, நம்ம கார் போட்டு, நம்ம கார் போட்டு. அப்பா பைக் போவையா, பைக் போக மாடு கூட பைக் போவ. முதலாவதாக பதனக்குடி, இரண்டாவதாக கருமொழி, மூன்றாவதாக ஆட்டூர், நான்காவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி, ஐந்தாவதாக மாங்குடி பிரகாஷ், ஆறாவதாக சாத்தம்பட்டி யாழினி நாச்சியார். 6 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை லேசா குறைச்சுக்கிறேன். பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக. தற்பொழுது இரண்டாவதாக ஆட்டூர் ராமநாதன் அம்பலம் நினைவாக பிரதர்ஸ் பிராண்ட் மென்சுவார் மணிகட்டி மகாலிங்கம். அம்மா ஓரமா நின்னுக்கிறீங்க, மாடு ஒரு சைடுல ஓரமா நின்னுக்கிறீங்க. மூன்றாவதாக கருமொழி ஒயிட் ஸ்டார் இளைஞர்கள் அறக்கட்டளை. அந்த பஸ் அப்படியே ஒதுக்கிருங்க, முன்னாடி போறாங்க.
ஓடி ஓடி ஒன்றா தான் வருது. ஓடி
நான்காவதாக புலிமலைப்பட்டி மடக்கருப்பர் சாமி துணை ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர். ஐந்தாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ் சதீஷ். ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பட்டி யாழினி நாச்சியார். நாட்டாணி சூர்யாவா, மணிகட்டி மகாலிங்கமா, கொட்டகுடி நந்தனா, திருவிருந்தாவையில் சதீஷா, பாண்டியான்னு பார்ப்போம். சாரதிகள் உங்களுக்கு நேரா போய் பைபாஸ்லயே வேகத்தடை இருக்கு, கவனம். நாங்க எந்த சைடு போறோமோ அந்த சைடுலயே வந்திருக்க மாட்டுக்கு கவனம், கட்டை இருக்கும். பைபாஸ் மாட்டுகளை உள்ள சேர்த்துக்கங்க. இரண்டாவதாக ஆட்டூர் ராமநாதன் அம்பலம் நினைவாக பிரதர்ஸ் பிராண்ட் மென்சுவார் மணிகட்டி மகாலிங்கம். மூன்றாவதாக கருமொழி ஒயிட் ஸ்டார் இளைஞர் அறக்கட்டளை. கட்ட இருக்கு கவனம். சாரதிகள் சென்றுள்ள கட்ட கட்ட கவனம்.
கவனம் கவனம், கட்டை இருக்கு, கவனம். போட்டுமே, நான் பைக்கை நான் சொல்லி வரட்டேன் முன்னாடி போட்டு நீங்க போய்கிட்டே இருங்க. அப்பா பைக்கு இடையூறு இல்லாம நல்லா தள்ளி போயிருங்கப்பா. விளம்பரம் வண்டிக்கு பக்கத்துல வராதிய. நம்ம லேசா போ, லேசா போனேன். முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக. இரண்டாவதாக ஆட்டூர் ராமநாதன் அம்பலம் நினைவாக பிரதர்ஸ் பிராண்ட் மென்ஸ்வேர் மணிகட்டி மகாலிங்கம். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மடக்கருப்பு சாமிதுரை மாயலகத்தேவர் ஆலம்பட்டி பெருமா காளி. நான்காவதாக மாங்குடி பிரகாஷ் சதீஷ் பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார். தற்பொழுது ஐந்தாவதாக கருமொழி ஒயிட் ஸ்டார் இளைஞர்கள் அறக்கட்டளை. ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பட்டி யாழினி நாச்சியார். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 6 வண்டிகள் கார் போட்டும். முதல் மாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை சிவசாமி உடையார் நினைவாக நாட்டாணி சூர்யாவும் சிவா ஓட்டுறமாடு. கொஞ்சம் லேசா ஓட்டிக்கங்க. தற்பொழுது இரண்டாவதாக மாங்குடி பிரகாஷ் சதீஷ் பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார். மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலை பட்டி மடக்கருப்பு சாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன் யாசின் பாய். நான்காவதாக ஆட்டூர் ராமநாதன் அம்பலம் நினைவாக பிரதர்ஸ் பிராண்ட் மென்சுவர் மணிகட்டி மகாலிங்கம் ஓட்டி வருகின்ற சாரதி மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம்.
ரைட்டில் போய் பின்னாடி போயிட்டுலாம்.
ஐந்தாவதாக கருமொழி ஒயிட் ஸ்டார் இளைஞர் அறக்கட்டளை ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி நவீன். ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம்
ஓடி ஓடி
முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் சதீஷ் பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்த் அவர்களுடைய மாடு
ஆ
போய்கிட்டே இருக்கட்டும். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பருதுணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. மூன்றாவதாக புதுமலைப்பட்டி மடக்கருப்பு சாமிதுணை மாயழகு தேவர். லேச போட்டும், கொஞ்சம் லேச போட்டும். இருவிருந்தாவையில் சதீஷா நாட்டாணி சூர்யாவா கொண்டகுடியை சார்ந்த நந்தனா கவனம். முன்னாடி போறவங்க இந்த காரு பைக்கு கையை காட்டிக்கிட்டு
ஓடி ஓடி ஓடி.
முதல் மாடு அல்லறை காளி துணை மாங்குடி பிரகாஷ் சதீஷ் பரளி சேரிகாத்த ஐயனார்.
ம்
இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக பர்மா காளி. நான்காவதாக கருமொழி ஒயிட்டார் இளைஞர்கள் அறக்கட்டளையா ஆட்டூர் ராமநாதன் அம்பலம் நினைவாக மணிகட்டி மகாலிங்கமா சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பத் யாழினி நாச்சியாரா. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 6 வண்டிகள், இன்னொரு சுற்று சிறிய மாடு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. கொடிக்கு 2000. மீண்டும் முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் சதீஷ் பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்.
ஓடிக்க ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் மாவிலங்கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மடக்கருப்பு சுவாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி சாரதி சரவணன். 6 வண்டியில 3 மாடு தனியா. அருமையான பந்தயம், பைக்கு தொந்தரவில்லை. கருமொழி கிராமத்தார்களுக்கு நன்றி. மீண்டும் முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் சதீஷ் பரளி சேரிகாத்த ஐயனார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. தயவு செய்து மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு இப்பதான் சொன்னேன் நன்றி, வந்துருங்க முன்னாடி.
ஓடிக்க ஓடிக்க
மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மடக்கருப்பு சாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி. 3 மாடு தனியா பைக்கு முன்னாடி வந்துருங்க. கோச்சுக்கிறா அண்ணே அண்ணே 1 2 அப்புறம் 4000 நல்லா இருக்கு பந்தயம்.
ஓடிக்க ஓடிக்க
முன்னாடி வந்துருங்க, கோச்சுக்கிறா முன்னாடி வந்துருங்க. இப்படி எங்களோட இப்படி வந்துகிட்டு பாத்துக்கிட்டே வாங்க. மீண்டும் முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் சதீஷ் பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி
ஓடிக்க ஓடி.
மடைக்கருப்பர் சுவாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி அவர்களுடைய மாடு.
மகி மகி ஏய்
மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. நான்காவதாக ஆட்டூர் ராமநாதன் அம்பலம் நினைவாக பிரதர்ஸ் பிராண்ட் மென்ஸ்வர் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம். நான்காவதாக கருமொழி ஒய்த்தார் இளைஞர்கள் அறக்கட்டளை. தற்பொழுது ஐந்தாவதாக கருமொழி, ஆறாவதாக சாத்தம்பத்தி யாழினி நாச்சியார்.
அடிக்கிறங்க. மாடு போய் திரும்பட்டும், நம்ம கிட்டே திருப்பிக்கிருவோம். கொடிக்கு 2000, கொடிக்கு 2000. திருவிருந்தாவயல் சதீஷா, நாட்டாணி சூர்யாவா, கொட்டகுடி நந்தனா, யாசின் பாய் சிவா, சுந்தரவாண்டி கேக்குதா? 2000 கொடிக்கு. அப்படி ஓட்டுனா அப்படி இறங்கி ஓட்டுனா தானே எங்களுக்கு ஒரு 2000 கொடுக்குறோமா இல்லையா? முதலாவதாக மாங்குடி பிரதா அண்ணே, மூணாம் மாட்டு பின்னாடி ஒரு பைக் அண்ணே நின்னுக்கங்க. சேப்பு சட்டை போட்டிருக்காண்ணே, பைக் ஓர கட்டிக்கங்க, மாட்டு பின்னாடி வராதியா அண்ணே. எங்கிட்ட எந்த ரோட்ல விடுற? இல்லைன்னா அந்த ரோட்டுக்குள்ள விடுனே. லெப்ட்ல அந்த ஐயா கிட்ட ரோட்ல உள்ள விடு, தார் ரோட்ல. அண்ணே அந்த பைக் எடுத்துக்கங்க, ஆக்டிவா உள்ள விட்டுரு. பச்சை கொடி நல்லா காட்டுங்க. இரு இரு, நீ திருப்பிடலாம். அது மாடு இப்ப வராது, பைய திருப்பி.
பாட்டு பாரு வாங்க. ஹலோ நோண்டோ வண்டியை
அண்ணே இந்த கார் ஓரம் கட்டிக்கங்க, மாடு உள்ள வருது. லைட் லைட்டா மூவ் பண்ணுங்க வரட்டும். பஸ் பஸ் கவனம் கவனம் கவனம். விட்டுருங்க, நீ விட்டுட்டீங்கன்னா அதுவே ஓட்டிடுவாங்க. அதனால காரு கிடக்கு, கவனம். கார் போடுங்க, கார் போடுங்க.
அதை காமிச்சிட்டு போயிடும்.
காலை ஓரமாக
சாரா உன் இடத்துல வச்சுட்டானா? ஓடி ஓடி இங்கிட்டு வரேன் எடுத்து.
அப்பா மூணு மாட்டுக்கு பின்னாடியே எந்த பைக்கும் வரக்கூடாது. காவல்துறை பின்னாடியே வர்றாங்க, சாவி எடுத்துக்கிடுவாங்க. வந்து பஸ் பின்னாடி போயிட்டாங்க. தற்பொழுது நான்காவதாக ஆத்தூர் ராமநாத நம்பலம் நினைவாக பிரதேஷ் பிராண்ட் மென்சுவார் மணிகட்டி மகாலிங்கம். ஐந்தாவதாக கருமொழி ஒயிட்சார் இளைஞர் அறக்கட்டளை.
ஓடி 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 ஓடிங்க.
போட்டும் நம்ம போட்டுமே. முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் சதீஷ் பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார். அண்ணே அந்த காரை விடுங்க, இல்லைன்னா போகட்டும். அண்ணே சைடுல வர கார் வாங்கினே
ஓடிக்கிறேன்.
போறோன்னு போயிருங்கண்ணே.
ஓட்டு ஓட்டு
நம்ம கமிட்டிக்காரா? தற்பொழுது இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பருதனை கார் போய்கிட்டே இருக்கட்டும். நம்ம கார் பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக அந்த கார்காரில் விட்டுருங்க, போயிருட்டவங்க.
ஓட்டு. காரு போனா அங்கிட்டு போயிட்டு
அப்பா பைக் போங்கப்பா, பைக் போங்கப்பா, பைக் போங்கப்பா, முன்னாடி போங்கப்பா. முதல்ல கரெக்டா இருந்துச்சுப்பா, முன்னாடி போங்கப்பா. மீண்டும் முதலாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ் சதீஷ். போட்டி வருகின்ற ஜாரதி திருவிருந்தாவையில் சதீஷ், மாபிலங்காவையில் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக போட்டி வருகின்ற ஜாரதி நாட்டாணி சூர்யா சிவா. மூன்றாவதாக புலிமலை பட்டி மடக்கருப்பு சாமிதுணை மாயழகு தேவர். எங்க பாப்போம் மாங்குடி பிரகாஷா புலிமலை பட்டியா? ரெண்டு பேரும் ஏறிக்க வண்டியில, ரெண்டு பேரும் ஏறிக்க, ஓட்டிக்க எவ்வளவு வேணாலும் மாடு கவனம், சக்கரை கவனம், ரெண்டு பேரும் ஏறிக்க. கார் போட்டுமியா, நம்ம கார் போட்டுமியா, நம்ம கார் போட்டுமியா, நம்ம கார் போட்டுமியா. எங்க பாப்போம் மாங்குடி பிரகாஷானே மாடு மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க. நல்ல பைபாஸால மறிச்சுக்காம எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கங்க சாரதிகள். யாரும் எந்த குறையும் சொல்லக்கூடாது, இந்த ரோட்டுக்கெல்லாம் குறையே சொல்லக்கூடாது, நல்லா ஓட்டிக்கிறீங்க, மறிச்சுக்கப்படாது. மீண்டும் முதலாவதாக பரளியா புலிமலைப்பட்டியா நந்தனா திருவருந்தாவையில் சதீஷா யாசின் பாயா மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியனா. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடா, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா பரளியா. ஏறிக்கங்க ரெண்டு பேரும். கொஞ்சம் தள்ளி வாப்பா பைக்கு, நீங்க கொஞ்சம் தள்ளி வந்துக்க.
மகி
ஐயனார் சித்தார்.
உன்னை தான் திட்டுறாங்க.
இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலை பட்டி. பாது பாது மறிச்சுக்க கூடாது, யாரும் மறிச்சுக்கிறாதே, வெரசு மட்டும் ஓட்டுங்க. இரண்டாவதாக புலிமலை பட்டி மடக்கருப்பு சாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி. மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. மொதமாடு மாங்குடி பிரகாஷ் பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார். இரண்டாவதாக புலிமலை பட்டி மாடு ஓட்டுறா, கவனம் கவனம் நந்தன், அந்த பக்கம் பள்ளம் கவனம். 6 வண்டியில 3 மாடு தனியா. திருவிருந்தாவையில் சதீஷா, கொட்டகுடி நந்தனா, நாட்டாணி சூர்யாவா. முன்னாடி போங்கப்பா, பைக்கு போற கைக்கெல்லாம் இந்த பிரச்சனை இல்லை, திரும்பி வரையில இவ்வளவு பைக் வந்துட்டீங்களப்பா.
மீண்டும் முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் சதீஷ் பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார். இரண்டாவதாக புலிமலை பட்டி மடக்கருப்பு சாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி மகாலிங்கம். மீண்டும் முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் சதீஷ் பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார். இரண்டாவதாக புலிமலை பட்டி மடக்கருப்பு சாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி. மூன்றாவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக திருவிருந்தாவையில் சதீஷ் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக புலிமலை பட்டி மடக்கருப்பர் சாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி. போட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடியை சார்ந்த நந்தன் யாசின் பாய்.
ஓடி ஓடி
மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. விளக்குரோடு வேகத்தட கட்ட மாடு உங்களுக்கு இடது பக்கம் உள்ள வரணும், கவனம். சாரதிகள் உங்களுக்கு இடது பக்கம் மாடு உள்ள திரும்பணும். விளக்கு ரோடு கட்ட வண்டி எந்த பக்கம் போறோமோ அந்த சைடுலயே வந்துருங்க, கவனம். முன்னாடி போற பைக் போங்க, மாடு வந்து திரும்பணும் போங்க, கொஞ்சம் அட்வான்ஸா போங்க, ஓடிருங்க. அண்ணே கார் போட்டுமுனே, கார் போட்டுமுனே, மாடு பக்கத்துல வருது போட்டுமுனே. மொத மாடு பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக கட்ட கட்ட நந்தண்ணே கவனம். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி மடக்கருப்பு சாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி. 1 2 மாடு தனியா. தற்பொழுது மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை கார் போட்டோம் வாதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாங்குடி பிரகாஷ்.
ஓடி ஓடி.
ஓட்டிக்கங்க, எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கங்க. மாடு மறிச்சுக்கிறாம மட்டும் ஓட்டிக்கிறங்க. விரசு மட்டும் எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கிறங்க, மறிச்சுக்கிறாம ஓட்டிக்கிறங்க. பெரிய ரோடு நல்லா ஓட்டிக்கிறங்க.
ஆ
போட்டு கார் போட்டு கார் போட்டுமே கார் போட்டுமே.
ஆ
யாசின் பாய் கவனம் கவனம் கவனம், தள்ளிக்கிறங்க, பார்வையாளர்கள் தள்ளிக்கிறங்க, தள்ளிக்கிறங்க.
உள்ள போயிடுச்சா?
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. மொதமாடு பரணி சேரிகாத்த ஐயனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட பரணி சேரிகாத்த ஐயனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு.
ஏய் அதுவும் இழுக்குதுடா. ஓட்டு ஓட்டு ஓட்டு. நீ ஏன் ஸ்லோ பண்ணுற?
புலிமலை பட்டி மடக்கருப்பர் சுவாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா வேளாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக. 6 வண்டியில 3 மாடு தனியா, அதுல முத மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மாங்குடி பிரகாஷ் பழனி சேரியாத்த ஐயனார் சித்தார்த் அவர்களுடைய மாடு.
லெஃப்ட்லேயே வச்சு
ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில்
மொதல் மாட்டுக்கும் மொதல் மாட்டுக்கு வாங்க.
தற்பொழுது இரண்டாவதாக புலிமலை பட்டி மடக்கருப்பர் சுவாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி. கார் போட்டு கார் போட்டும்.
வேகமாக தான் அதனால் வேகமாக தான் பின்னாடி போயிரு.
முதமாடு பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக புலிமலை பட்டி மடக்கருப்பர் சாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி. பாப்பா பைக் போங்க ஐயா. ஏ அட ஏன் போட்டு ஆறு அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? போங்க முன்னாடி. சும்மா பொறுமையா சொன்னாலும் இப்படி பண்றீங்க. மதமாடு பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ் சதீஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரதி திருவிருந்தாவையில் சதீஷ், மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். உனக்கு பின்னாடி மாடு வருகிறா மகி. இரண்டாவதாக புலிமலை பட்டி மடக்கருப்பு சுவாமி துணை மாயழக தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி.
இதை விட்டுரு.
அண்ணா இந்த ஸ்கூட்டில ஒரு அண்ணன் முன்னாடி வந்துருங்க, இல்லைன்னா கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்க, கோச்சிக்கிறான் முன்னாடி வந்துருங்க, இல்லைன்னா ஓரம் மண்பாடிக்கிறீங்க. மதமாடு பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ் சதீஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரதி திருவிருந்தாவையில் சதீஷ், மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக வெள்ளலூர் புலிமலை பட்டி மடக்கருப்பு சுவாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி.
ம்
ஓட்டி வருகின்ற ஜாரதி கொட்டகுடியை சார்ந்த நந்தன் யாசின் பாய். 1 2 மாடு தனியா. நாங்க பார்க்கையில தற்பொழுது மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா வேளாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை சதீஷ் பரளி சீரிகாத் ஐயனார் சித்தார். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி மடக்கருப்பர் சாமி துணை மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளி. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வேளாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக. முதமாடு தனியா, 2 3 தனியா. இந்த விளம்பர வண்டிக்கு பின்னாடி ஒரு 15 மாடு போகுது.
மீண்டும் முதலாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ் சதீஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புலிமலை பட்டி மடக்கரப்பு சாமி துணை. அண்ணே முன்னாடி வந்துருங்க அண்ணே, டியோல வர்ற அண்ணே, மாட்டுக்கு பக்கத்துல வராதீங்கண்ணே, அப்புறம் மாட்டுக்காரன் சொல்லுவா பாவம் அவங்கள. முன்னாடி வந்துருங்க. மீண்டும் முதலாவதாக
ஓட்டுறா ஓட்டுறா. ஓடி ஓடி ஓடி. வெட்டியே போய் நிப்பாட்டு. இப்போ ஒன்றா தான் தனித்தனியாக உள்ள ஏற்றி.
பார்வையாளர் தள்ளிக்கங்க. மாடு ஒன்னா ஒரு வீடியோ கவனம்ப்பா. எல்லா கோட்டில் வீடியோ கவனம். மாடு பூரா பின்னிக்கிருச்சு. எல்லா கோட்டில் வீடியோ கவனம். மாட்டு அமுக்குங்க, மாட்டு அமுக்குங்க. வண்டி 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 மாட்டு அமுக்குங்க.